அன்பார்ந்தவர்களே, நம்முடைய மதங்களையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது முக்கியமாக இந்திய மதங்கள், அதில் சமண மதம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கின்றது. சமண மதத்தில் கூறப்படுபவை சில கருத்துக்கள் நம்முடைய விவிலியத்தில் நாம் பார்க்கின்றோம். நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக வருவதை நாம் காண்கிறோம். உதாரணமாக நாதன் என்ற வார்த்தை, ஒரு பெயரோடு நாதன் என்று சேர்த்து சொல்லும் வழக்கம் நம்முடைய கிறிஸ்தவ மதத்தில் எப்படி வந்தது? புதுவை மறைமாவட்டத்திலே இருந்த குருக்கள் ஆரம்பத்திலிருந்து ஏறக்குறைய பாதி வரை ஒரு எண்பத்து நான்கு குருவானவர்கள் அவருடைய சொந்த பெயர்களோடு நாதன் என்று வைத்திருந்தார்கள். அந்தோணிநாதர், ஆரோக்கியநாதர், மரியசூசைநாதன், இப்படி பல பெயர்கள் தங்களுடைய பெயரோடு இந்த நாதன் என்பதும் சேர்க்கப்பட்டிருந்தது. அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன் இப்படி இந்த நாதன் என்ற வார்த்தை எங்கிருந்து வந்தது, ஏன் இந்த குருவானவர் நாதன் என்ற வார்த்தையை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை பற்றி நான் கொஞ்சம் ஆராய்ந்தேன். இதை பார்க்கும் பொழுது ஏதோ இந்த எம்இபி ஃபாதர்ஸ், அந்நிய வேத போத சபையை சார்ந்த குருக்கள் மிகுந்த ஆழ்ந்த அவர்கள் ஆராய்ச்சியை செய்திருக்கின்றார்கள். அநேக காரியங்கள் திருவள்ளுவர் பற்றியெல்லாம் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல் இந்த ஒரு குருவானவருடைய நிலைமை என்ன என்பதை பற்றி ஆராய்ச்சி செய்திருக்கின்றார்கள். அதனுடையதான் இந்த நாதன் என்று பெயர் வந்திருக்க வேண்டும். உதாரணமாக திருமூலர், கிறிஸ்து மாணவ கிறிஸ்துக்கு முன்பு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இருந்தவர் திருமூலர். அவர் சொல்கிறார், இந்த வரியை பாருங்கள். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிலின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்ற தொழுத பதஞ்சலி வியாக்கியவர் என்றிவர் என்னோடு என்மராகுமே. தன்னோடு, அதாவது இந்த திருமூலர் தன்னோடு எட்டு பேர் நாங்கள் இருக்கின்றோம் என்று அவர் சொல்கிறார். அப்போ நந்தியால் பெருமாள்வாள் அவர்கள் திருவருட்சானையால் பொருளை பொருள்மறை கேட்டு போற்றியது என்ன அர்த்தம்னா, மாணவர்கள் அவர்கள் சனகர், சமணந்தர், சுகுந்தனர், சனக்குமாரர், இவர்களெல்லாம் சிவஞான முனிவர், பாதஞ்சாலியார், இவர்களெல்லாம் எட்டு பேரும் கடவுள் அருளால் இருந்தவர்கள். நந்தி அருளை பெற்ற நாதன், நந்தி அருளாலே நாதன் என்ன அர்த்தம்? நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம்.
கடவுளுடைய அருள், நந்தி என்பதை கடவுள் என்று வைத்துக்கொள்ளும், கடவுளுடைய அருளாலே நாங்கள் நாதன் என்ற பெயரை பெற்றோம். என்ன அர்த்தம்னா, இவர்கள் கடவுளுடைய பற்றி முழுமையாக அறிந்து அவருடைய அவருடைய அருளை பெற்றவர்கள். கடவுளுடைய அருளை பெற்றவர்கள் தான் நாதன். ஆகவே இதை தேர்ந்து நம்முடைய புதுவை மறை மாவட்டத்தில் எம்இபி அன்னி வேதபோத சபை குருக்கள் இந்த நாதன் என்ற பெயரை நல்லதென கண்டார்கள். ஆகவே ஒவ்வொரு குருவானவருக்கும் அந்த பெயர் கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இவர்கள் வந்து இந்த வெள்ளை அங்கியை அணிந்தால் ஏதோ வெள்ளைக்காரை அவங்க நாட்டுக்கு நாங்கள் மாற்றி விட்டோம், பழைய இந்திய முறையை விட்டு அந்நிய வாழ்க்கைக்கு போய்விடுவார்கள் என்று அங்கியை கொடுக்க அவர்கள் விரும்ப விருப்பமில்லை. ஆகவே அவர்களுக்கு இந்திய முறையிலே வெள்ளை துணியை கட்டிக்க வைத்து பெரிய தலையில் முண்டாஸ் போட்டு அவர்கள் கட்டியெல்லாம் கட்டியிருந்தார்கள். ஆகவே அந்த உடை, அந்த ஆடை அணிந்து கொண்டு அவர்கள் இந்த பெயரை வைத்து கொண்டிருந்தால் சுலபமாக மக்களோடு பழக முடிந்தது. ஆகவே அதை வைத்து கொண்டு தான் இந்திய குருக்களை அவ்வாறு அவர் வைத்தார்கள். ஆகவே இது ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளவு அந்த பெயரிலே அவ்வளோ முக்கியத்துவம். நாதன், நம்ம ஆழ்ந்து யோசித்து பார்க்க வேண்டும். நாதன் பிறகு படிப்படியாக மறைந்த காரணம், இந்த நாதன் என்ற பெயர் ஞானஸ்நானத்தின் போதே பலருக்கு கொடுக்கப்பட்டது. அவை கிறிஸ்தவரானவர்கள் அனைவரும் பல பேர் ஞானநாதன் என்ற பெயரை வைத்திருந்தார்கள். ஆனால் குருக்கள் அந்த பெயரை கைவிட்டார். அவர்கள் மற்றவர்களைப் போல இந்த உடையை, தங்களுடைய உடையை மாற்றி குருவானவர் போல அங்கியை போடத் தொடங்கினார்கள். ஆகவே இது ஒரு செயல் முக்கியம். அடிப்படையில் இந்த இவர்கள் யார் என்றால், இந்த இந்த சமண மதத்தோடு இவர்களுக்கு தொடர்பு இருப்பதை நான் பார்க்கின்றேன் பல இடங்களிலே. சமண ம சமண மதத்தை சார்ந்தவர்கள் வெளிப்படையாக அவர்கள் இல்லை. அரசர் காலத்தில் தமிழக அரசர்கள், தமிழ்நாடு அரசர்கள் இருந்தபோது அவர்கள் ப பணி செய்தார்கள். ஆனால் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தார்கள். அவருடைய இடமெல்லாம் குகைகளில் குகைகளில் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆகவே அவர்கள் அதாவது மக்களிடம் சாதாரண திருமணமான மக்கள் மட்டும் மத்தியில் அல்ல, குருக்களாக அவர்களெல்லாம் மக்களை வழிநடத்துபவர்களாக, கடவுளுடைய அருளை பெற்றவர்களாக அவர்கள் பணியாற்றினார்கள். அவர் முழுமையாக அவர்கள் கடவுளுக்காக வாழ வேண்டும் என்ற முறையிலே, அதனால தான் அவர்கள் குகையிலேயும் மறைந்து வாழ்ந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு எதிர்ப்பு இருந்தது, அவர்களை எதிர்த்தார்கள். தமிழ்நாட்டிலே அரசர்கள் சிலர் எதிர்த்தார்கள். ஆகவே அவர்கள் மறைந்து வாழ்ந்தார்கள்.
கர்நாடகாவில் இது அதிகமாக ஒரு பற்று இருந்தது. கர்நாடகா, குஜராத் போன்ற இடங்களிலே இவருடைய முக்கியத்துவம். இந்த வழியில் வந்தவர் தான் மகாத்மா காந்தி அவர்கள். அவர் சமண மதத்தில் இருந்தவர் தான். அது வெளியில் அவர் தெரியாது, அந்த ம எல்லாவற்றையும் நல்லா பழகி இருந்ததுனால. ஆனால் அவருடைய அடிப்படை தத்துவமெல்லாம் இதிலிருந்து தான் வந்தது. சமண மதத்தில் இந்த தீங்கு செய்யக்கூடாது, எந்த பொருளுக்கும் எந்த அதுக்கு எந்த வருத்தத்தையும் கொடுக்கக்கூடாது. தலையில் பேன் இருந்தால் கூட அதை அடிக்க மாட்டார்கள், சாகடிக்க மாட்டார்கள், தள்ளுவார்கள், சொரிஞ்சி சொரிஞ்சி தள்ளுவார்கள். அப்படிதான் அவருக்கு சீத்தலை சாத்தனார் என்ற பெயர் வந்தது. அவர் இந்த மணிமேகலை எழுதியிருக்கிறார். மணிமேகலை அதை கோவல் கோ திருக்கோ கோவலன் வந்து இளங்கோவடிகளார் அவர் எழுதியிருப்பது கோவலன் கண்ணகி கதை. ஆனால் இவர் எழுதியது அந்த மணிமேகலை சொன்னால் இருவரும் ஒரே சமயம். ஆகவே இந்த அவர் என்ன சொல்கிறார், மணிமேகலையில் ஒரு இடத்துல சொல்கிறார், ஏறக்குறைய அது நமது இசையா இறைவாக்கினர் சொல்லும் வார்த்தைகளை பொறுத்து அதே போல் இருக்கிறது. அதாவது அறம் என்றால் என்ன, அறவாழ்வு என்றால் என்ன? அறம் நல்லதை செய்வது. எனக்கு எதெல்லாம் நல்லது என்று நினைக்கிறேனோ அந்த நல்லதையெல்லாம் மற்றவர்கள் செய்யணும். இயேசுநாதர் தானே சொன்னார், எல்லா சட்டமும் ரெண்டே சட்டத்தில் அடங்கும் என்றார். உன் தந்தையாகிய ஆண்டவராகிய கடவுளை முழு மனத்தோடு முழு உள்ளத்தோடு நீ சிநேகிப்பாயாக. ரெண்டாவது, உன் அயலானை உன்னைப்போல் நேசிப்பாயாக. அப்படின்றால் எனக்கு என்ன வேண்டுமோ, எனக்கு எந்த இது நல்லதெல்லாம் தேவையோ அதெல்லாம் மற்றவர்களுக்கும் வேணும், எனக்கு அடுத்தவனுக்கும் வர வேண்டும். எனக்கு மட்டும் நல்லதெல்லாம் நான் வாரிக்கொண்டு அவனுக்கு குப்பையை கொட்டுவனா? கூடாது. அவன் நல்லதை நான் விரும்புகிறேன், அவனும் நல்லதை விரும்புகிறான். இந்த ரெண்டு சட்டத்தை எல்லாம் அடங்கிட்டு நான் சொன்னார். அதுதான் இவர் சொல்கிறார்கள், நல்லது செய்ய வேண்டும், எந்த தீங்கும் செய்யக்கூடாது, அவனுக்கு நல்ல பரிந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும், உடுத்த ஆடை கொடுக்க வேண்டும், தங்க இடம் கொடுக்க வேண்டும், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்றார். அது அவருக்கு அந்த அளவுக்கு அவர் பேசினார். இயேசுநாதர் அதானே சொன்னார். அவரை தான் போதித்தார். இந்த இதில் பேசும்பொழுது மலை பிரசங்கத்தில் நாம் பார்க்கின்றோம் என்னென்ன போதித்தார் என்று. அதுவும் மலை பிரசங்கம் பாருங்கள். மலை என்றால் மலையில் அமர்ந்து கொண்டு அடிக்கடி இயேசு மலைக்கு போகிறார். மலையில் போய் இது தியானம் பண்ணுகிறார். அந்த தன்னுடைய பணியை ஆ தொடங்குவதற்கு முன்பு நா நாற்பது நாட்கள் மலையில் தங்கியிருந்தார். இறைவனோடு பேசிக்கொண்டு இருந்தார். அந்த சமண தொடர்பு சமணர்கள் அந்த மாதிரி தான் செய்தார்கள். அதே போல் இவரும் செய்கிறார். ஆனால் இவரெல்லாம் ஒன்று என்று நான் சொல்லவில்லை. இந்த சந்தர்ப்பத்தை பாருங்கள், மக்கள் எப்படி கடவுளால் நேசிக்கப்பட்டவர், எப்படி கடவுளாக இருப்பவர், எப்படி வந்தார், எப்படி பேசினார். அந்த இதை முடித்துவிட்டு அவருடைய அந்த மலையிலே அந்த இதில் ஒரு வனாந்திரத்திலே நாற்பது நாட்கள் தங்கி அந்த ஒன்றும் குடிய உண்ணாமலும் குடியாமலும் இருந்தார். அந்த பேய் அவரை சோதனை பண்ணிட்டு தாக்கினார், தள்ளி போட்டார், ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு அங்கிருந்து தன்னுடைய சொந்த ஊராக நசரேத்துக்கு போனார். நசரேத்திலிருந்து இங்கே இன்னொருவர் சென்று அங்கு சனிக்கிழமை புத்தகத்தை எடுத்து வாசித்தார். எசாயா இறைவாக்கினருடைய வாசகம் என்ன எழுதியிருக்கின்றது? ஆண்டவருடைய ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் என்னை அபிஷேகம் செய்துள்ளார், எளியோருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், ஏழைகளுக்கு உணவு கொடுக்கவும், எதுவும் இல்லாதவருக்கு பாதுகாக்கவும், அனாதைகளுக்கு மற்ற அடிமைகளுக்கும் விடுதலை கொடுக்கவும் என்னை அனுப்பினார். இது தமிழர்களும் சொல்கிறாங்க. அந்த திருமூலன் அதை சொல்கிறார், சீத்தலை சாத்தனார் சொல்லுகிறார், நம்முடைய மகாத்மா காந்தியும் சொல்கிறார். ஆகவே இந்த சமண மதத்தில் கிறிஸ்துவ கொள்கைகள் பல ஒன்றாக இருப்பதை நான் பார்க்கின்றேன். ஆகவே நான் முழுமையாக படிக்கவில்லை. இதில் நான் இன்னும் முழுமையான ஒரு தத்துவத்தை நான் அடையவில்லை. அதை பிறர் ப பகிர்ந்து கொள்கிறேன். பிறரும் இதை ஆராய்ச்சி செய்து பார்க்கலாம், சிறப்பாக ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும். அப்பொழுது இன்னும் பல நல்ல காரியங்கள் நமக்கு கண்களுக்கு படும் என்று நான் யோசித்து கொண்டு இதை ஆராய வேண்டும் என்று பெரியோர்களை, முக்கியமாக இதில் ஈடுபட்டுள்ளவர்களை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.